நான் பிரியா, Rajkiran சார் வளர்த்த பொண்ணு. நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஆக்டர் முனிஷ் ராஜாவை கல்யாணம் பண்ணேன். நாங்கள் இப்போ செப்பரேட் ஆகிட்டோம். செப்பரேட் ஆகி ஃபியூ மந்த்ஸ் ஆயிடுச்சு. எங்கள் கல்யாணம் சட்டபூர்வமான கல்யாணமும் கிடையாது. இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை வளர்த்த டாடியை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ என்னை கை விடாமல் சத்தியமாக நின்று காப்பாற்றினாங்க. எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் பத்தாது.
Rajkiran ஓட வளர்ப்பு மகளான பிரியா அவர்கள் வெளியிட்டிருக்க வீடியோ தான் இப்ப சோஷியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு Rajkiran ஓட மகளான பிரியா அவர்கள் அவங்க காதலிச்சிட்டு இருந்த ஒரு பர்சனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, சன் டிவில நாதஸ்வரம் அப்படிங்கிற ஒரு சீரியல் மூலியமா ஒரு ஃபெமிலியர் ஆக்டரா ஆன முனிஷ் ராஜ் அவங்கள தான். இதுக்காக நிறைய எதிர்ப்புகள் இருந்துட்டு இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா ரெண்டு தரப்பினரும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த விஷயம் சர்ச்சைக்குரியதா மாறினதை நம்ம நேரடியா பார்த்துட்டு இருந்தோம். அப்படி இருக்க நிலையில இப்ப பிரியா அவர்கள் ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, அப்பா என்ன மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், உங்களை நிறைய நாள் வந்து ஹர்ட் பண்ணிருக்கேன். அப்படி ஹர்ட் பண்ணாலும் என்னை நிறைய சமயத்துல நீங்க ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. ஒரு மாச காலம் ஆகுது, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்ல, இப்போதைக்கு பிரிஞ்சுட்டோம். அது மட்டும் இல்லாம இந்த கல்யாணம் சட்டப்பூர்வமாவும் நடக்கல, இனிமே வாழ்றதுக்கான வாய்ப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க வெளியிட்டிருக்க வீடியோ தான் இப்ப பேசும் பொருளாவே மாறி இருக்கு. சோ என்னதான் இருந்தாலும் Rajkiran வந்து பார்த்து பார்த்து வளர்த்த ஒரு பொண்ணு இன்னைக்கு ஒரு தவறுதலா ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கும் பொழுது மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டு வீட்டாரும் ஒத்துக்காத நிலையில இவங்க ரெண்டு பேரும் வெளியில போய் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு பார்த்தா இவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லும் பொழுது ரொம்பவே இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருந்துட்டு இருக்கு. சோ இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா Rajkiran அவர்கள் இவங்களை ஏத்துக்குவாங்களா, திருப்பியும் வந்து மகளா அவங்க வீட்டுல போயிட்டு இருப்பாங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.